வணக்கங்க. நாம் இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இலக்கண பகுதி எல்லா தமிழ் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் உரியது, எல்லா போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கும் உரியது. இன்றைக்கி நாம் பார்ப்பது சான்றோர்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்களும் அப்படிங்கிற தலைப்பில் தான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கவிமணி அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா தேசிக விநாயகம் பிள்ளை, புரட்சி கவி பாரதிதாசன், சென்னா போதார் திருவள்ளுவர், உவமை கவிஞர் சுரதா, தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர், மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராசர், முதற்பாவலர் திருவள்ளுவர், கிறித்துவ கம்பர் கிருஷ்ணபிள்ளை, சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள், தமிழ்த்தென்றல் திருவிக, தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள், தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படின்னும் அவரை சொல்லுவாங்க. தெய்வ புலவர் திருவள்ளுவர், கல்வியில் பெரியவன் கம்பன், மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர், பண்டிதமணி கதிரேசன் செட்டியார், ஆளுடை நம்பி சுந்தரர், வள்ளலார் ராமலிங்க அடிகள், கவி சக்கரவர்த்தி கம்பர், மாதானுபங்கி திருவள்ளுவர், சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம், பாவேந்தர் பாரதிதாசன், சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை, ரசிகமணி டி.கே. சிதம்பரனார், நன்னூல் புலவன் சீத்தலை சாத்தனார், தமிழ் நாடகத் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார், தமிழ் உரைநடையின் தந்தை திருவிக. இப்படி தான் நாம் இவர்களுக்கு சிறப்பு பெயர்கள் வைத்திருக்கிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய சொற்கள் இருக்குது. நான் தொடர்ந்து கொடுக்குறேன், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நாம் இலக்கணத்தை தொடர்ந்து படிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் நான் போடக்கூடியது அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். சரியா? நன்றி, பார்க்கலாம்.